கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, Vaarthai Ungalodu என்ற நிகழ்ச்சிகளை பார்க்கும்படி கடந்து வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ADHISAYAM TV நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை நான் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆம், பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தைக்குள் கடந்து செல்வதற்கு முன்னதாக ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு பிதாவே, Vaarthai Ungalodu என்ற நிகழ்ச்சிகளை பார்க்கிற அன்பு தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் உம்முடைய சமூகத்தில் கடந்து வருகிறேன். தேவரீர் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிற கர்த்தர், வார்த்தையை அனுப்பி விடுவிக்கிற தேவன், வார்த்தையில் வைத்திருக்கிற சகல ஆசீர்வாத நன்மைகளையும் உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் உதவிச்சு எங்களோடு பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தெய்வ பிள்ளைகள், இந்த நாளில் நான் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை தேவனுடைய ஊழியத்தை செய்கிற தேவ ஊழியர்களுக்காக கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க வேண்டும் என்று அநேக நாட்களாய் எனக்குள் அப்படிப்பட்டதான ஒரு விருப்பத்தை தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார். ஆகையால் நான் தேவனுடைய வார்த்தையை தியானித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த தேவனுடைய ஊழியர்கள் மாத்திரமல்ல, தேவனுடைய நாமத்தை அறிந்து தேவனை விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கூட பின்பற்ற வேண்டிய கர்த்தருடைய வார்த்தையும் தேவனுடைய ஆலோசனையுமாய் இது காணப்படுகிறது. ஆம், பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வேதத்தில் நாம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி நாம் தொடர என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த நாளில் நாம் பார்ப்போம். பிரியமான தேவ பிள்ளைகளை, வாசிக்கிறோம் ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கும்போது அங்கு இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது, நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு. ஆம், அன்பு தேவ பிள்ளையே, தேவ ஊழியர்களே, நாம் பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்காக இலக்கை நோக்கி தொடருகிற ஓடுகிற அந்த ஓட்டத்தில் நாம் எப்படி காணப்பட வேண்டும்? ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, விழிப்புள்ளவர்களாய் மன தெளிவுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறதான வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஒரு தேவ ஊழியன் மன தெளிவுள்ளவராய் இருக்க வேண்டும். எதில் மன தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும்? அழைப்பில், கர்த்தர் அழைத்ததான அந்த அழைப்பில் ஒரு தேவனுடைய ஊழியன், ஒரு தேவனுடைய பிள்ளை மன தெளிவுள்ளவனாய் இருக்க வேண்டும். மன தெளிவு இல்லையானால் சாத்தான் விரிக்கிற மாய வலைக்குள் நாம் சிக்கிக்கொள்வோம். இந்த கடைசி காலத்தில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா போராட்டங்களிலும், ஆம் அன்பு தெய்வ பிள்ளையே, நாம் சிக்கிக்கொள்ளக்கூடும். மன தெளிவு ஒரு தேவனுடைய ஊழியருக்கு, ஒரு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைக்கு மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. அந்த மன தெளிவில் நாம் ஓடினால் மாத்திரம்தான் பந்தய பொருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மூன்று காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்று, விட்டு ஓட வேண்டும். ரெண்டு, நாட வேண்டும். மூன்று, போராட வேண்டும். அதில் முதலாவதாக இந்த நாளில் நாம் பார்க்கிறோம், விட்டு ஓட வேண்டும். எதையெல்லாம் நாம் விட்டு விட்டு ஓட வேண்டுமோ அதையெல்லாம் விட்டு ஓடினால் மட்டும்தான் கர்த்தர் நமக்கென்று வைத்த அந்த பந்தய பொருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் அநேக தேவ பிள்ளைகள் விட வேண்டியதை விட்டால்தான் இருக்க வேண்டியது நம் வாழ்க்கையில் நம்மோடு கூட இருக்கும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, விட வேண்டியதை விடவில்லை ஆனால் நம்மோடு இருக்க வேண்டிய தேவ அபிஷேகம் நம்மோடு இல்லாமல் போய்விடும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, வாசிக்கிறோம் ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களில் நாம் வாசிக்கும்போது, மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, இவைகளெல்லாம் நம் விட்டு ஓட வேண்டும். இவைகளை எல்லாவற்றையும் விட்டு ஓடுகிற ஒரு தேவ பிள்ளைதான் தேவ சித்தத்தை செய்ய முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் பின்பகுதியிலே நாம் இவ்விதமாய் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நான் ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் பதினாறு பதினேழு வசனங்களில் சொல்லப்பட்ட காரியங்களில் மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகளில் இருந்தெல்லாம் ஒரு தேவ பிள்ளை விடுதலையாக்கப்பட வேண்டும். இவைகளில் சிக்கிக்கொண்டு இருப்பவர்கள் அங்கு ஒன்று தீமோத்தேயு ஆறு ஒன்பதில் எழுதப்பட்டதை போல அங்கு எப்படிப்பட்ட காரியம், மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். ஆம், அருமையான தேவ ஊழியர்களே, இந்த நாட்களில் சாத்தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகளை விழத்தள்ளும்படியாய் பலவிதமான மாய வலையை விரிக்கிறான். அந்த வலையில் ஒரு தேவனுடைய ஊழியன் ஊழியக்காரி சிக்கிக்கொள்ளக்கூடாது, விழுந்து போகக்கூடாது என்பது தேவ சித்தம். ஆம், அன்பு தேவ பிள்ளையே, வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது கூட அங்கு அருமையான தேவ பிள்ளையே, நாகமான் எலிசாவினிடம் வருகிறார். நாகமானுடைய பொருட்கள், வெகுமதிகள் எல்லாவற்றையும் எலிசா ஏற்றுக்கொள்ளவில்லை. நாகமான் சுகத்திற்காக, விடுதலைக்காக எலிசா தீர்க்கதரிசியினிடத்தில் வருகிறார். விடுதலை பெற்றவுடன் எலிசாவிடம் நாகமான் வெகுமதிகளை கொடுக்கிறார். தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படி தனக்கு விடுதலை கிடைத்தது நிமித்தம் ஒரு பெரிய சந்தோஷம். எலிசா என்ன சொல்லுகிறார்? ஒன்றும் எனக்கு வேண்டாம், எல்லாவற்றையும் நீ கொண்டு செல் என்று சொல்லி நாகமானை அனுப்பி விடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, நாகமானுடைய வெகுமதிகள் எலிசாவுக்கு அது ஒரு விலையேறப்பட்ட பொருட்களாய் தெரியவில்லை. ஆனால் அருமையான தேவ பிள்ளையே, எலிசாவோடு கூட இருக்கிறதான தீர்க்கதரிசியின் ஸ்தானத்துக்கு அடுத்து எழும்ப வேண்டியதான கேயாசி அவருக்குள் அந்த பொருட்களின் மேலே இச்சை உண்டானது. நாம் வேதத்தில் பார்த்தோம் பாருங்க, இவைகள் எல்லாம் எப்படிப்பட்டவைகள்? உலகத்தினால் உண்டானவைகள். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்தில் ஒன்று யோவான் ரெண்டு பதினாறு பதினேழில் வாசித்தது போல இந்த உலகத்தில் உண்டான எல்லா கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, இவைகள் எல்லாவற்றையும் கூட அங்கு கேயாசி வாஞ்சிக்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஒன்று தீமோத்தேயு ஆறு ஒன்பதின் பின்பகுதியிலே வாசித்ததை போல அருமையான தேவ பிள்ளைகளை, மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படியாக கேயாசி மதிகேடான காரியத்தில் விழுந்து போகிறார்.
பண ஆசையில் அவர் விழுந்து போகிறார். ஆம், அன்பு தேவ பிள்ளையே, ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்தாவது வசனத்தில் எழுதப்பட்டதை போல பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. ஆம், இந்த கேயாசிக்குள்ள ஒரு பெரிய ஆசை. எலிசா தீர்க்கதரிசி வேண்டாம் என்று சொல்லி அவர் தள்ளிவிட்ட பொருட்களை பெற்றுக்கொள்ளும்படி நாகமானை கேயாசி பின்தொடருகிறதை குறித்து நாம் இங்கு பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளையே, தேவனுடைய ஊழியரே, உங்களுடைய வாழ்க்கையில் நான் ஒரு காரியத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் உங்களுக்குள் கொடுத்த விசேஷித்த அபிஷேகத்தை நீங்கள் காத்துக்கொள்வதற்கு மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவ ஆவியை காத்துக்கொள்ளவும் தேவ சமூகத்தில் தொடர்ந்து நிற்கவும் வேண்டுமென்றால் விட வேண்டியதை விட்டு ஓடினால் மாத்திரம்தான் தேவ சமூகத்தில் நிற்க முடியும். தேவன் வெறுக்கிறதை ஒரு தேவ ஊழியன் வெறுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனை மாத்திரம் ஒரு தேவனுடைய ஊழியரின் கண்கள் நோக்கி இருக்க வேண்டும். தேவன் விரும்பாதவைகளுக்கு நேரே ஒரு தேவ ஊழியனுடைய கண்கள் கடந்து போகுமானால் சத்துரு நம்மை விழத்தள்ளி விடுவான். ஆகையால் அருமையான தேவ ஊழியனே, உன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான இச்சைகளையும் மேற்கொள்வதற்கு தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் அதற்கு வேண்டிய பலனை தருவார். தேவ சமூகத்தில் காத்திருக்கவில்லையானால் பலவிதமான இச்சைகளிலே சாத்தான் தேவ ஊழியர்களை எளிதாய் தள்ளிவிடுவான். இங்கு கேயாசி நாகமானுடைய பொருட்களின் மேல் இச்சை கொண்டவனாய் அவன் கடந்து ஓடினது நிமித்தமாய் அவன் வாழ்க்கையில் நடந்த காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். நாம் எல்லாரும் நன்றாக வேதத்தை அறிந்தவர்கள். நாம் எல்லாருக்கும் இந்த சம்பவம் மிகவும் தெளிவாய் தெரியும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இதிலிருந்து நாம் பார்க்கிற காரியங்கள் என்ன? கேயாசி அவனுக்கென்று வைத்ததான தீர்க்கதரிசியாய் எழும்ப வேண்டிய நிற்க வேண்டிய ஸ்தானத்தை அவன் இழந்து போகிறான். எலிசாவுக்கு பின் ஒருவேளை கர்த்தர் இவரை தீர்க்கதரிசியின் ஸ்தானத்தில் நிற்பதற்கு தேவன் முன்குறித்திருக்கலாம், திட்டமிட்டு இருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த கேயாசி தீர்க்கதரிசியின் சால்வையை அவன் இழந்து போகிறதை பார்க்கிறோம். ஒரு தேவ ஊழியன் நிற்க வேண்டிய இடத்தில் நிற்கவில்லையானால் அவனை கர்த்தர் வைத்திருக்கிறதான ஸ்தானத்தை அவன் இழந்து போவான். தேவன் அவனுக்கென்று கொடுத்திருக்கிற அந்த ஸ்தானத்தை அவன் காத்து கொள்ள வேண்டுமானால் அருமையான தேவ பிள்ளையை, விட வேண்டியதை விட்டுவிட்டால் மட்டும்தான் தேவன் அவனுக்கென்று கொடுத்த ஸ்தானத்தை காத்துக்கொள்ள முடியும், அபிஷேகத்தை காத்துக்கொள்ள முடியும், தேவன் அவன் மேல வைத்திருந்ததான திட்டத்தை காத்துக்கொள்ள முடியும். கர்த்தருடைய கண்கள் அவன் மேல் நோக்கமாய் இருந்து அவனை மேன்மைப்படுத்த முடியும். நான் சொன்னேன், ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் உலகத்தில் சத்துருவிருக்கிற எந்த மாய வலையிலையும் தான் சிக்கிக்கொள்ளாதபடி காக்கப்பட வேண்டுமானால், அன்பு தேவ ஊழியனே, உன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் உனக்குள் தந்திருக்கிற அபிஷேகத்தை நீ காத்துக்கொள்வதற்கு மிகவும் மன தெளிவுள்ளவனாய் இருக்க வேண்டும். தேவனுடைய ஊழியக்காரர்கள் எப்பொழுதும் தங்களுடைய அழைப்பில் மிகவும் தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அன்பு தேவ ஊழியனே, கர்த்தர் உன் மேல வைத்திருக்கிற அந்த அபிஷேகத்தை ஒருபோது நீ இழந்து போகக்கூடாது. அழைப்பை நீ மறந்து போவாயானால் உன்மேல் கர்த்தர் வைத்ததான அபிஷேகத்தை நீ இழந்து போவாய். அழைப்பை மறந்து விடக்கூடாது. கர்த்தர் நம்மை அழைத்த அழைப்புக்கு நேரே சத்துரு நடத்தப்படக்கூடாதபடி பலவிதமான தடைகளை கொண்டு வருவான். அவை எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு தான் நாம் அன்பு தேவ பிள்ளைகளை ஓட வேண்டும். தேவ சமூகத்தில் நிற்க வேண்டிய கேயாசி அவன் தேவ சமூகத்தில் நிற்காமல் நாகமானின் வெகுமதிக்கு பின் ஓடினதினால் அபிஷேகத்தை, தீர்க்கதரிசியின் ஸ்தானத்தை அவன் இழந்து போனான். இரண்டாவதாக அவன் தேவ சமூகத்தை விட்டு அவன் தூரமாய் போய்விட்டான். அங்கு ஐந்து இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அவன் தேவ சமூகத்தை விட்டே போய்விட்டான் என்பதை குறித்து எழுதப்பட்டது. ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உலகத்தின் பண ஆசை பலவிதமான சோதனைகளின் கண்ணியிலே நம்மை விழத்தள்ளும். கடைசி காலத்தில் கடந்து வந்திருக்கிற தேவ ஊழியர்களே, தேவ ஊழியக்காரியே, உன்மேல கர்த்தர் வைத்த அழைப்பை, உன்மேல கர்த்தர் வைத்த திட்டத்தை, தரிசனத்தை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. தேவ திட்டத்துக்கென்று அழைக்கப்பட்ட, தேவனுடைய நாமத்திற்கென்று பிடிக்கப்பட்ட, தேவன் வைத்திருக்கிறதான ஒரு பெரிய தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கென்று அழைக்கப்பட்ட தேவ ஊழியக்காரியே, தேவ ஜனமே, உன் வாழ்க்கையில் நீ ஒருபோதும் தேவ சமூகத்தை இழந்துவிடக்கூடாது. ஆம், அன்பு தேவ பிள்ளையே, இங்கே கேயாசி தூரமாய் தேவ சமூகத்தை விட்டு அவன் துரத்தப்படுகிறான். குஷ்டரோகியாய் காணப்படுகிறான். நாகமான் விட்டு போன குஷ்டரோகத்தை இப்பொழுது கேயாசி அதை தேடிக்கொண்டான். அருமை தேவ பிள்ளையே, தேவ ஊழியனே, நாகமான் இடத்தில் இருந்து விடப்பட்ட குஷ்டம் கேயாசிக்குள் கடந்து வருகிறது. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் குஷ்டரோகிகள் தேவ சமூகத்தில் வரக்கூடாதென்ற நிபந்தனை இருந்தது. ஒரு தேவனுடைய ஊழியன் தேவனிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைக்கு மாறாக உலகத்தின் மனிதனுக்கு பின்னாக ஓடி, உலகத்தின் வெகுமதிகளுக்கு நேராக ஓடி, உலகத்தில் அற்பமான காரியங்களுக்கு நேராக அழைப்பை மறந்து ஓடுகிற ஒரு தேவ ஊழியன் தேவ சமூகத்தை இழக்கிறவனாய் காணப்படுவான். ஆம், அன்பு தேவ பிள்ளையே, இந்த கேயாசியின் வாழ்க்கையில் மூன்றாவதாக என்ன நடக்குது? தேவ சமூகத்தில் விட்டு துரத்தப்பட்டது மட்டுமல்ல, தன் முழு குடும்பத்திற்கும் அன்பு தேவ பிள்ளையே சாபத்தை தேடிக்கொண்ட ஒரு தகப்பனாய் அவர் காணப்படுகிறார். அவருக்கு மட்டும் குஷ்டரோகம் அல்ல, அவருடைய சந்ததிகளுக்கும் குஷ்டரோகம் தொடருகிறதை பார்க்கிறோம். பாவம் செய்யாத சந்ததிகள் தகப்பனுடைய பண ஆசையின் நிமித்தமாக, தகப்பனுடைய அற்பமான காரியங்களுக்கு பின்னாக இச்சித்து ஓடுனது நிமித்தமாக பாவம் செய்யாத பிள்ளைகளும் அவர்கள் குஷ்டரோகிகளாய் காணப்பட்டார்கள். முழு குடும்பத்திற்கும் சாபத்தை வருவித்து கொண்ட கேயாசியாய் ஊழியனாய் அவன் காணப்பட்டான். அன்பு தேவ ஊழியரே, அன்பு தேவ ஊழியக்காரியே, உன் முழு குடும்பத்திற்கும் நீ தேவ சமூகத்தில் ஆசீர்வாதத்தை சம்பாதிக்கிறவனாய் காணப்பட வேண்டும். தேவ சமூகத்தில் ஆசீர்வாதத்தை சம்பாதிக்கிற ஒரு ஊழியக்காரியாய், ஒரு தேவ மனுஷனாய் மனுஷியாய் காணப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு குடும்பத்திற்கு சாபத்தை நாம் ஏற்படுத்துகிறவர்களாய் இருப்போமானால் அன்பு தேவ பிள்ளைகளை, எத்தனை பரிதாபமானது. அப்படிப்பட்ட உலகத்தின் நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் அவசியமில்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறோம், நம்முடைய ஸ்தானத்தில் நாம் நிற்க ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. பாடுகள், உலகத்தில் உபத்திரவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நெருங்கி வரலாம். என்ன வந்தாலும் பரவாயில்ல, என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். எனக்கு தரிசனத்தை தந்த கர்த்தர் என்னோடு கூட, என்னுடைய பிரயாணத்தில் அவர் என்னோடு கூட பயணிக்கிறார் என்ற விசுவாசம் ஒரு தேவ ஊழியனுக்கு இருக்க வேண்டும். உலகத்தில் சின்ன சின்ன அற்பமான காரியங்களுக்காக உலகத்தை பின்னிட்டு திரும்பி பார்க்க, உலகத்தின் நன்மைக்காய் மனிதனுடைய கரத்தை நோக்கி பார்க்க, அப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வோமானால் அன்பு தேவ ஊழியனே, தேவ பிள்ளையே, மேன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அழைப்பை நாம் இழந்து விடுவோம், தரிசனத்தை இழந்து விடுவோம். எத்தனை பரிதாபமானது. தேவன் நம்மை குறித்து அதிக நம்பிக்கை உள்ளவராய் இருக்கிறார். ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது இவ்விதமாய் சொல்லுகிறார், இவன் தன் பிள்ளைகளுக்கும் என்னை குறித்து சொல்லுவான் என்பதை குறித்து கர்த்தர் ஆபிரகாமின் மேல் நம்பிக்கை வைத்தார். இன்றைக்கும் தேவ ஊழியர்களாகிய நம்மேல கர்த்தர் ஒரு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார். நாம் தேவ தரிசனத்தை நிச்சயமாய் நிறைவேற்றி தேவன் நம்மை அழைத்த அழைப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவோம் என்பதை கர்த்தர் நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அன்பு தேவ ஊழியர்களே, உங்க மேல கர்த்தர் வைத்த நம்பிக்கையை நீங்கள் ஒருபோதும் அபத்தமாக்கி விடாதீர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய விரும்புகிற காரியத்தை செய்ய வேண்டுமானால் விட்டு விட வேண்டியதை விட்டு விட்டு ஓடுவீர்களானால் நிச்சயமாய் அழைப்பை காத்து கொள்ள முடியும். ஒரு யோசேப்பை குறித்து நாம் பார்க்கும்போது யோசேப்பு தரிசனத்திற்காக அவன் தன் வஸ்திரத்தையே விட்டு விட்டு ஓடினான். அன்பு தேவ ஊழியனே, தேவ தரிசனத்திற்காய் உன் வாழ்க்கையில் நீ எதையும் இழக்க ஆயத்தமாய் இருக்க வேண்டும். தேவன் உன் மேல வைத்த அழைப்புக்காக நீ எதையும் இழக்க ஆயத்தமாய் இருக்க வேண்டும். எதையும் விட்டு விட்டு ஓடுவதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் அழைப்பை நீ காத்துக்கொள்ள முடியும். அன்பு தேவ பிள்ளையே, இந்த யோசேப்பு தேவன் வைத்த தரிசனத்திற்காக அவன் தன் வஸ்திரத்தை விட்டு ஓடினதினால அன்பு தேவ ஜனமே, அவன் அரண்மனையில் சிங்காசனத்தில் அமரும்படி கர்த்தர் அவருக்கு கிருபை செய்தார். போத்திப்பாரின் மனைவி விரித்த அந்த இச்சையின் மாய வலையில் யோசேப்பு சிக்கியிருந்திருப்பார். ஆனால் போத்திப்பாரின் வீட்டில் தான் அவர் அமர்ந்திருக்க முடியும். தேவ தரிசனம் யோசேப்பின் வாழ்க்கையில் நிறைவேறி இருக்காது. யோசேப்பை குறித்து கர்த்தர் வைத்த அந்த பெரிய திட்டத்துக்குள் யோசேப்பு கடந்து போயிருக்க முடியாது. அந்த யோசேப்பின் வாழ்க்கையில் தேவன் வைத்த அந்த பெரிய உயர்வுக்குள் அவர் கடந்து போயிருக்க முடியாது. அவர் வாழ்க்கையில் பட்ட எல்லா கஷ்டங்களும் வீணாய் போயிருக்கும். ஆம், அன்பு தேவ ஊழியர்களே, அன்பு தேவ ஊழியக்காரியே, தேவனுடைய ஜனமே, உன் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களுக்கென்று வைத்ததான அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் விட வேண்டியதை விட்டு விட்டு ஓடுங்கள். பரவாயில்ல, அழைப்புக்காக தரிசனத்திற்காக எதையும் இழக்க ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அழைப்புக்காக தரிசனத்திற்காக நிந்தைகளையும் பாடுகளையும் சகிப்பதற்கு ஆயத்தமாய் இருப்பீர்கள். ஆனால் கர்த்தருடைய தரிசனம் உங்களை விட்டு விலகாது. தேவ அபிஷேகத்தை ஒருபோதும் உங்களை விட்டு அணைத்து போட முடியாது. சத்துருவால் உங்களை மேற்கொள்ள முடியாது. வெள்ளங்களும் தண்ணீர்களும் தேவன் உங்கள் மேல வைத்த நேச அனலை அணைக்க முடியாது. ஆம், இதுதான் நம் வாழ்க்கையில் மிக மிகவும் அவசியம். அன்பு தேவ பிள்ளையே, இந்த அழைப்புக்கு நேரே கடந்து செல்லுங்கள். பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நாம் தொடர வேண்டுமானால் விட வேண்டியதை விட்டு விட்டு தான் நாம் ஓட வேண்டும் என்று வேதம் மிக தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. இவைகளை விட்டு விடுவதற்கு மிகவும் மனத்தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மனத்தெளிவு ஒரு தேவனுடைய ஊழியனுக்கு, ஒரு தேவ பிள்ளைகளுக்கு மிக மிக அவசியமானது. அந்த மன தெளிவு இருந்தால்தான் சத்துரு நம்மை மேற்கொள்ள முடியாது. மன தெளிவு அற்று உலகத்தோடு கூட நம்முடைய ஆத்துமா ஒட்டிக்கொள்ளுமானால் அபிஷேகத்தை இழந்து, தரிசனத்தை இழந்து, தேவ அழைப்பை இழந்து போய் விடுவோம். அன்பு தேவ ஊழியர்களே, மறந்து விடாதீர்கள். விட வேண்டியதை விட்டுவிட மறந்து விடாதீர்கள். தேவன் உங்கள் ஆத்துமாவில் எச்சரிக்கிற காரியங்களை விட்டுவிடுங்கள். மேன்மையை பெற்றுக்கொள்வீர்கள், அழைப்பை காத்துக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள அன்பு தெய்வமே, எங்களை உமக்கென்று ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் அழைத்திருக்கிறீரப்பா. உமது சொந்த ஜனமாய் எங்களை நீர் தெரிந்தெடுத்திருக்கிறீரப்பா. இந்த அழைப்பை நாங்கள் ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாதப்பா.
ஆசாரியர்களாய் ராஜாக்களாய் எங்களை தெரிந்தெடுத்த அழைத்த அந்த அழைப்பை தரிசனத்தையும் நாங்கள் மறந்து விடாதபடி தகப்பனே, விட வேண்டியதை எங்கள் ஆத்துமா ஆண்டவரை விட்டுவிட வேண்டும் ஐயா. அதில் எங்கள் ஆத்துமா ஒட்டி கொண்டிராதபடி அவைகளை விட்டு ஓட கர்த்தர் எங்களுக்கு பலன் தருவீராக. நாங்கள் மன தெளிவுள்ளவர்களாய் இருக்க, அழைப்பில் மன தெளிவு, தரிசனத்தில் மன தெளிவுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆளுகை செய்ய, அழைப்பை காத்துக்கொள்ள உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.